யோ, வெள்ளிக்கிழமை ஏதோ நகத்தை கடிச்சிட்டே உக்காந்துருக்க பொழுது போன நேரத்துல. என்னய்யா பழக்கம் அது?
அம்மா.
சொல்லுங்க.
காலைல என் ஃப்ரெண்டு ஒரு காரியம் செஞ்சான் பாரு.
என்னங்க செஞ்சாங்க?
அட ஆண்டி, நீ வேற.
ஆ.
வந்தாண்டி.
ஆ.
வந்துட்டு என்ன செஞ்சான், வா பிரியாணி போடுற வான்னு சொல்லி ஆச்சிட்டு போனாண்டி வீட்டுக்கு.
ஆ.
கூத்த கேக்குறீங்க. சரி பிரியாணி செஞ்சிருக்காங்க உங்களுக்கு, நானும் நினைச்சிட்டு நான் போயிட்டேன்டி.
ஆ.
போனா என்ன செய்யறான், கார்த்திக் நடிச்ச பிரியாணி படத்தை போடுறான்டி.
ஆ.
இடே பிரியாணி செய்யறாங்கிறான். பிரியாணியா அது கடையில நிக்குது, வாங்கி சாப்பிட்டியாங்கிறான். அவன் என்ன செய்யுது?
நீ வாயை பொழந்துட்டு பின்னாடியே போயிட்டியா நீனு?
ஆமாண்டி.
நீ நல்லா நாக்க தொங்க போட்டுட்டு கிளம்பிட்டாயா நீனு? அங்க போய் பார்த்தா பிரியாணி இல்லைன்னு சொல்லிட்டாரு அவரு. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு நினைச்சிட்டு போறது இதுக்குதான். நல்லா ஆம்லேட்டை முதுகுல போட்டாரா மூஞ்சில போட்டாரா உனக்கு? ஏங்க, மதியானம் பிரியாணி வாங்கிட்டு வந்தீங்களா?
ஏமாங்க? ஆமா.
அது ஏங்க முட்டை சின்னதா இருந்தது அதுல?
பிரியாணில முட்டை சின்னதா இருந்துச்சா?
ஆமாங்க.
நீ பிரியாணில முட்டை சின்னதா இருந்தது நீ சொல்ற.
ஆமா.
நான் ஒண்ணு கேட்கவா?
என்ன அது கேளுங்க.
நானே கடைக்காரர்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன் பிரியாணி கடையில. எல்லா பிரியாணி கடையிலும் சரி நம்ம காசு கொடுத்தாலும் பிரியாணி வாங்குறோம்.
என்ன அது? ஆமாங்க.
முட்டையை ஏன் பிரியாணிக்குள்ள மறைச்சு வச்சு கொடுக்குறாங்க? காசு கொடுத்தாலும் வாங்குறோம், ஏன் மேல வச்சு கொடுக்க வேண்டியது? ஏன் சாப்பாட்டுக்குள்ள உள்ளார இருக்கு பிரியாணி உள்ளார?
நீங்க என்ன பிரியாணி வாங்குனீங்க?
சிக்கன் பிரியாணி தான்.
அப்ப கோழி உள்ளாரையே முட்டை போட்டுருச்சு என்னமோ.